உடைவாளில் நீ எந்தன் உடை தொட்ட அந்நேரம் உன் பார்வை எந்தன் உயிர் தொட்ட தருவாயோ.
Shakthi Crown Season 2 வெற்றியாளர்.
சக்தி டிவியின் Shakthi Crown Season 2 reality நிகழ்ச்சியில் பங்கு பெற்றி யாழ்ப்பாணம் கொக்குவிலைச் சேர்ந்த ஆர் தஷிகா வெற்றி மகுடத்தை சூடினார். யாழ்ப்பாணத்திற்கு இன்று வருகை தந்த ஆர் தஷிகா தனது குருவான இனுவில் பொன் ஸ்ரீ வாமதேவனிடம் ஆசீர்வாதம் பெற்றார்.
குருநாதருக்கு வேற என்ன?
தொடர்ந்து செய்யுங்க. சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. நீங்களும் அதை தொடர்ந்து செய்து நல்ல நிலையில் வர என்னுடைய வாழ்த்துக்கள்.
இதனையடுத்து யாழ் ஊடக அமையத்திற்கு சென்ற ஆர் தஷிகாவுக்கு யாழ் ஊடக அமையத்தின் தலைவர் குமாரசாமி செல்வகுமார் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார்.
உங்களுக்கு தெரியும், அண்மையில் இடம்பெற்ற கடந்த 7 மாதங்களாக இடம்பெற்ற சக்தி கிரவுன் சீசன் 2வினுடைய டைட்டில் வின்னராக கொக்குவிலை சேர்ந்த தஷிகா தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு ரியாலிட்டி ஷோ இலங்கையில் இருக்க ஒரு தொலைக்காட்சியால் சர்வதேச அளவுக்கு பிரமாண்டமாக செஞ்சு அதனுடைய ஒரு வெற்றியாளராக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்திருக்கிறதுனால எங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு விஷயம் உங்கள் எல்லாத்துக்கும் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு, அவங்கள அறிமுகம் செஞ்சு இதுக்கப்புறம் இவங்க யாருன்றதை இந்த ஊர் மக்களுக்கு கொண்டு போகணும்.
எனக்கு சின்ன வயசுலேருந்தே மியூசிக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸோ சின்ன வயசுலேருந்தே ஒரு மிகப்பெரிய ஸ்டேஜில் பாடணுமெண்டு மிகப்பெரிய ஆசை. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நான் சின்ன சின்ன ஸ்டேஜஸில் பாடியிருக்கிறேன். பெரிய பெரிய இப்படி ஒரு டிவி ஷோவோ ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து எனக்கு இது வரைக்கும் கிடைச்சதில்லை. இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டாக ஒரு டிவி ஒரு மிகப்பெரிய ஷோவில் வந்து பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. சக்தி கிரவுன் சீசன் 2ன்றது உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஷோ தான். ஸோ நான் இதில் பாடி டைட்டில் வின் பண்ணிட்டேன். இதுவே ஒரு மிகப்பெரிய ஷோ தான்ன்றபடியாக எனக்கு இன்னொரு ஷோ இதுக்கு பிறகு தேவைப்படாது. சினிமா சார்ந்த துறைகளில் இலங்கையிலிருந்து புதிய புதிய பாடல்களை அறிமுகப்படுத்தணுன்றது தான் என்னோட ட்ரீம்.
தொடர்ந்தும் Shakthi Crown Season 2 வெற்றியாளர் ஆர் தஷிகா யாழ் ஊடக அமையத்திலிருந்து வாகன பேரணியாக யாழ் நகர் ஊடாக திருநெல்வேலிக்கு அழைத்து செல்லப்பட்டார். Shakthi Crown Season 2 வெற்றியாளர் ஆர் தஷிகாவின் சாதனையை பாராட்டி பொற்பதி சனசமூக நிலையத்தின் ஏற்பாட்டில் திருநெல்வேலி தனியார் மண்டபத்தில் கௌரவிப்பு நிகழ்வொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனையடுத்து இசை நிகழ்வொன்றும் நடைபெற்றது.
உடைவாளில் நீ எந்தன் உடை தொட்ட அந்நேரம் உன் பார்வை எந்தன் உயிர் தொட்ட தருவாயோ. ஓ ஏழு கடல் தாண்டித்த ஏழு மலை தாண்டித்த ஏ கருத்து மச்ச கேட்ட ஓடி வரும் மனசு.
நாம சேர்ந்து வாழும் காட்சி ஓட்டி பார்க்கிற.